இன்றைய ஒரு பதிவில் நம்ம பார்க்கவிருப்பது வீடு மனை வாங்கும் யோகம். ஒரு ஜாதகத்துல வீடு மனை யோகம் அப்படிங்கிறத வந்து நம்ம செவ்வாய் பார்ப்போம், 4ஆம் இடம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இதெல்லாமே பார்த்து அந்த வீடு மனை யோகம் அதிர்ஷ்டம் இல்லை, இது இல்லாம அந்த வீடு மனை வாங்கினாலும் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத பார்க்கவும் முடியும். சரி, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வீடு வாங்குறதுல பிரச்சனை இருக்கு, மனை வாங்குறதுல பிரச்சனை இருக்கு, இல்ல வாங்கிட்டோம் அதை விற்க முடியல, நிறைய சிக்கல்கள் வீடு சார்ந்தும் மனை சார்ந்தும் இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு வீடு வாங்குவாங்க, அந்த வீட்டுல குடியேற முடியாது, வீடு சில பேரால கட்ட முடியாது. சில பேர் வீடு வாங்குவாங்க, அதுல பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியான வீடு மனை சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பரிகாரம் தாந்திரிக பரிகாரம், தாந்திரிக பரிகார விளக்கு முறை பார்க்கலாம். முதல்ல வந்து வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுறவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. இப்போ வீடு வாங்கணும் ஆசைப்படுறவங்களுக்கு எளிமையான தாந்திரிக பரிகார விளக்கு அப்படிங்கறது பார்த்தோம் அப்படின்னா, குத்து விளக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த குத்து விளக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 முகங்கள் இருக்க குத்து விளக்கு இருக்கு. நம்ம கேரளா விளக்குன்னு சொல்லக்கூடிய குத்து விளக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா முகங்கள் இல்லாம இருக்கும். இது 2 விதமான குத்து விளக்குகள் நம்ம பார்த்திருப்போம். சரி, இப்ப இந்த வீடு மனை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு விளக்கு முறை அப்படின்னு பார்த்தோம்னா 7 முகங்கள் கொண்ட குத்து விளக்கு கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பித்தளை மாதிரியான மெட்டல்லையும் கிடைக்கும். மண் அகல் விளக்குல சில இடங்கள்ல மட்டும் இந்த 7 முக விளக்கு கிடைக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இதை வந்து மண் அகல் விளக்குல 7 முகம் வச்சு ஏத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து நம்ம மெட்டல்ல கிடைக்கிற விளக்குகள்ல 7 முகம் இருந்ததுன்னா நம்ம அதை வாங்கிக்கலாம். வாங்கி என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கான எண்ணெய்னு பார்த்தோம் அப்படின்னா இலுப்பை எண்ணெய், 7 முகம் கொண்ட குத்து விளக்கு. இதுல வந்து இலுப்பை எண்ணெய் ஊத்தி நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் ஏத்தணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையான மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ராத்திரி 8ல இருந்து 9 மணி வரைக்கும் கூட இதை ஏத்தலாம். பொதுவா காலையில ஏத்துறதை விட மதியமும் இரவும் ஏத்துறது நல்லது. இந்த விளக்கு வாங்கிட்டு வந்துட்டோம், அந்த விளக்கை எப்படி முத முதல்ல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கும் பாரம்பரியமான ஒரு முறை இருக்கு. இதுல என்னன்னா, விளக்க வாங்கிட்டு வந்தோம்னா அதை முதல்ல நம்ம அப்படியே வந்து கழுவிட்டு ஏத்துறது அப்படிங்கிறத விட, ஒரு குத்து விளக்கு நீங்க வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அதை முதல்ல வந்து ஒரு பச்சரிசி நிரப்பப்பட்ட பாத்திரம், பானை எது வேணா இருக்கலாம். அந்த பச்சரிசி நிரப்பப்பட்ட பாத்திரத்துல நீங்க வைக்கணும். அந்த அரிசியால முதல்ல அந்த விளக்க வந்து அரிசியை போட்டு அந்த அரிசிக்குள்ள நம்ம அந்த விளக்கு இருக்கிற மாதிரி, அதாவது அரிசி போர்த்தின மாதிரி அந்த விளக்கு இருக்கணும். அப்படி வந்து நம்ம வச்சு அதை எடுக்கணும். இது ஒரு நாள் முழுக்க நம்ம வச்சிருக்கணும். வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா அதை நம்ம தண்ணீரால தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் முத முதல்ல இந்த விளக்கை நம்ம வாங்கிட்டு வந்தது எந்த விளக்கா இருந்தாலும் சரி, அது எந்த விளக்குன்னு இல்லை, அது காமாட்சி அம்மன் விளக்கா இருந்தாலும் சரி, எந்த விளக்கா இருந்தாலும் முத முதல்ல நம்ம அதை வெள்ளிக்கிழமை ஏத்தணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில ஏத்தினாலும் சரி, வெள்ளிக்கிழமை மாலை பொழுதுல ஏத்தினாலும் சரி, இப்ப வெள்ளிக்கிழமை முத முதல்ல விளக்கை வந்து நம்ம ஏத்தணும். இப்போ இந்த வீடு மனை வாங்குறதுக்கான 7 முக குத்து விளக்கை நம்ம வாங்கிட்டு வந்து அரிசியில வச்சு ஒரு நாள் முழுக்க அரிசி பச்சரிசியில அந்த விளக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம முத முதல்ல ஏத்துறது இந்த மாதிரி தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு முத முதல்ல ஒரு வெள்ளிக்கிழமை அன்று ஏத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க தினமும் ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு இந்த வீடு மனை யோகம் அமைய செவ்வாய்க்கிழமைகள்ல இலுப்பை எண்ணெய் தீபம் இட்டு செவ்வாய் ஹோரையில தொடர்ந்து நம்ம ஏத்திக்கிட்டே வரும்போது இந்த வீடு வாங்குறதுல இருக்கிற பிரச்சனை, இடம் வாங்குறதுல இருக்கிற பிரச்சனைகள், இல்ல நீங்க ஒரு வீடு கட்டி அதை இருக்கீங்க, அதுல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் தோஷங்கள் இருந்தாலும் இந்த விளக்கை ஏத்தும் போது நிவர்த்தி ஆகிட்டே வரும் அப்படிங்கிறது இது வந்து பண்டைய ஓலைச்சுவடி முறைகள் வந்து நமக்கு கிடைக்குது. இந்த விளக்கு வந்து ஏத்தும் போது அந்த வீட்டுல எந்த விதமான தோஷங்கள் வாஸ்து தோஷமா இருந்தாலும் அது படிப்படியா வந்து குறைய ஆரம்பிக்கும். 7 முகம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு உச்ச நிலை, அதாவது பாத்தீங்கன்னா தெய்வ கடாட்சத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்புகள்ல ஒன்னா இருக்கு. மண் மனை வீடு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த விளக்கை நம்ம ஏத்தலாம்.